அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. பல நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் பல அரபு நாடுகளுடைய கீழறுப்பு வேலைகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். சில பல கருத்துக்களை இந்த சேனலில் இப்பொழுது அனுமதிப்பு இல்லை என்பதனால் நேயர்கள் வைகறை விஷன் சேனலை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும், கமெண்ட் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இஸ்ரேலில் நடந்த ஒரு ஆய்வை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த டார்கெட்டட் அசாசினேஷன் என்று சொல்லக்கூடிய குறிவைத்து கொலை செய்யப்படுகின்ற கொலை செய்யப்பட்ட தௌஃபிக் சுக்கூர் உலகில் மிகவும் பிரபல்யமான ஹமாஸுடைய ஆரம்பகால உறுப்பினர், ஷேக் யாசின் அவர்களுடைய பாசறையிலே பயின்றவர் இஸ்மாயில் அல் ஹலியா ஷஹீத். இவர்கள் அடுத்தடுத்த தினங்களில் இஸ்ரேல் ஆல் கொலை செய்யப்பட்டவர்கள். ஆக இந்த இரண்டும் பாலஸ்தீன மக்களிடையே, குறிப்பாக இஸ்ரேலிய மக்களிடையே, தெல்லவியில் இன்று பதுங்கு குழிகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த மக்களிடையே என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை பற்றி ஒரு கள ஆய்வை, நேரடி ரிப்போர்ட்டை தந்திருக்கின்றார்கள். இது எல்லா பத்திரிகைகளிலும் சர்க்குலேட் ஆகியிருக்கிறது. அதாவது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இது போன்ற டார்கெட்டட் கில்லிங் என்று சொல்லக்கூடிய குறிவைத்து கொலை செய்வதை இஸ்ரேல் கையில் எடுத்திருக்கிறது. இஸ்ரேல் யுத்தங்களில் தோற்று கொண்டிருக்கும் போதெல்லாம் இந்த குறிவைத்து கொலை செய்வது சில நேரங்களில் அந்த தோற்று கொண்டிருக்கின்ற படைக்கு ஒரு படைக்கும் அதை வழிநடத்துகின்ற தலைவர்களுக்கும் சற்று நெஞ்சை நிமித்துகின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு கட்டத்தில் எப்போதாவது ஒன்று ஒரு முறை நடக்கும் என்று சொல்லக்கூடிய மார்ஜினல் பாலிசி, எப்போதாவது ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்று இருந்தது. கடந்த முப்பது ஆண்டுகளாக, நேயர்கள் நன்றாக கவனிக்க வேண்டும், கடந்த முப்பது ஆண்டுகளாக இதை ஒரு சென்ட்ரல் பாலிசி என்று சொல்லக்கூடிய மத்திய இராஜாங்க தந்திரமாக இஸ்ரேல் கடைபிடித்து வருகிறது.
இதில் அது இந்த இப்பொழுது நடந்த இந்த இரண்டு சக்சஸ்ஃபுல் ஆப்ரேஷன்னு இஸ்ரேலால் சொல்லப்படுகின்ற இது அல் அக்ஸா ஸ்டாம் என்று சொல்லக்கூடிய போராளிகளோட போரிலிருந்து நிவாரணங்களை தந்திருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அவர்கள் தோற்று கொண்டிருக்கின்ற இந்த நாம் தோற்று கொண்டிருக்கின்றோம், நாம் பாதுகாப்பற்ற நிலைக்கு போய்கொண்டிருக்கின்றோம் என்ற எண்ணம்தான் இஸ்ரேலிய மக்களிடம் இருக்கிறது. இது இந்த ஆய்வு தருகின்ற ஒரு கண்டுபிடிப்பு. அடுத்தது லெபனா நெத்தன்யாகு இதை மக்களிடம் உங்களுக்கு வெற்றி வந்து கொண்டிருக்கிறது என்று அறிவிப்பதற்கு என்று சொல்லுவதற்கு தன்னுடைய இமேஜை கொஞ்சம் அப்படி வைத்து பிடிப்பதற்கு பயன்பட்டதா என்றால் இல்லை. அந்த மக்களுடைய மனநிலையில் இருக்கின்ற பீதியை அகற்றியிருக்கிறது என்று சொன்னால் இல்லை. இது எல்லாம் என்ன நடக்கிறது இதை பற்றி கேட்டால் அந்த இஸ்ரேலிய மக்கள் என்ன செய்கிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு இவ்வளவு நுணுக்கமான புத்தி இருக்கிறது என்று சொல்லுகின்ற இந்த நெத்தன்யாகு அவனுடைய போர் அமைச்சரவை, இப்பொழுது போர் அமைச்சரவை இல்லை, வெறும் அமைச்சரவை, இவையெல்லாம் அக்டோபர் ஏழில் அவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்தனவே, அதற்கு என்ன காரணம்? இரண்டாவது, அக்டோபர் ஏழில் நம்மவர்களில் இஸ்ரேலர்களில் பலரை கொலை செய்தது இஸ்ரேலிய இராணுவம், இஸ்ரேலினுடைய தவறான நடவடிக்கைகள், கேனிபாலிசம் என்று அதை சொன்னார்கள். தன்னுடைய மக்களையே தான் கொல்ல அந்த பிணந்தின்னும் வேலையை செய்தார்களே, அதற்கு இவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள்? அது பற்றிய விசாரணை வரும்போதெல்லாம் அதற்கு ஹெல்வியும் கேலண்டும், அதாவது ஹெல்வி என்ற சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் படைத்தளபதி ஹெல்வியையும், டிஃபென்ஸ் மினிஸ்டர் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்டையும் தான் குறை சொல்லுகிறாரே தவிர, அதற்கு நெத்தன்யாகு எந்த அளவுக்கு காரணம் என்பதை ஆய்வு செய்ய போன போது ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இனிமேல் அதற்கு அதில் ஆய்வு இல்லை என்று ஒரு சட்டத்தை போட்டு மூடிவிட்டாரு. அது ஏன்? அன்றைக்குடைய தோல்வியில் இருந்து இவர்கள் ஏன் பாடம் படிக்கவில்லை என்பதை நாம் கேட்டால், இதோ பார், நாங்கள் ஒரு இஸ்மாயில் ஹனியாவை டெஹ்ரானில் வைத்தே கொலை செய்து விட்டோம் என்று சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அந்த மக்கள் சொல்கிறார்கள். ஏன்னா ஐம்பது வருஷமா பழகி போன ஒரு விஷயம். அடுத்தது அந்த மக்கள் சொன்ன இன்னொரு கருத்து என்று என்னவென்று சொன்னால், no effect on the resistance. இது போராளிகள் குழுவை அங்கே சண்டையிடுவதை, இஸ்மாயில் ஹனியா இறந்த பிறகு சண்டையிடுவது குறைந்து விட்டது, போராளிகள் மனச்சோர்வு அடைந்து விட்டார்கள், ஃப்ரஸ்ட்ரேட்டட் அல்லது விரக்தி அடைந்து விட்டார்கள் என்றால் சொல்லு நினைக்க முடிகிறது. அவர்கள் தொடர்ந்து தாக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது புதிதாக ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை என்று சொன்னால், நாங்கள் டெல்லவிவில் ஊர்வலம் நடத்திட்டு இருந்தோம், இப்போ ஊர்வலத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கே பயமாக இருக்கு, பதுங்கு குழிகளை பார்த்து போய் கொண்டு இருக்கிறோம். இந்த வகையில் அங்கே ரெண்டு பேரை கொலை செய்ததன் மூலம் டெல்லவியில் நடந்து கொண்டிருந்த குழுமி கொண்டிருந்த மக்கள் மக்களினுடைய கோபத்தை இப்பொழுது அந்த மக்கள் ஒன்றாக குழும முடியாது. அந்த கோபத்தை ஆதங்கமாக மாற்றி ஆபத்து என்ற பீதியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதை தவிர இதில் நடந்தது என்ன என்று கேட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு சில ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக நான் அடிக்கடி உங்களிடத்திலே காட்டுகின்ற அந்த ரோனன் பர் பர்க்மான் என்பவர் the rise and kill of first rise and kill ஃபர்ஸ்ட்ங்கிற அந்த நூலினுடைய ஆசிரியர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், historically the assassinations historically the regime has assassinated various Palestinian and even Lebanese personalities. வரலாறு முழுவதும் இந்த இஸ்ரேலிய அரசு அல்லது இஸ்ரேலிய இராணுவம் பல பாலஸ்தீன தலைவர்களையும், தலைவர்களையும் சொல்லாமல் ஆளுமைகளையும், ஏன் லெபனானை சேர்ந்த ஆளுமைகளையும் கொலை செய்திருக்கிறது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக. பட் எக்ஸ்பீரியன்ஸ் ஹேஸ் ஷோன், ஆய்வு இல்லை இது எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுடைய அனுபவம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அவர் ரொம்ப உலகம் முழுவதும் ஓடி ஆடி மொசாதோடைய டாக்டிக்ஸ் எல்லாம் படித்து நான் சொன்ன இந்த புத்தகத்தை எழுதியவர். அவர் சொல்லுகிறார், எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுடைய அனுபவம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், has shown that the policy has failed. இந்த பாலிசி, இந்த ராஜதந்திரம் தோற்று போய்விட்டது. அண்ட் ஹேஸ் நோ எஃபெக்ட், அது எந்த தாக்கத்தையும் எதிரிகள் மீது, அதாவது இஸ்ரேலினுடைய எதிரிகள் மீது அல்லது கொலைக்கு உள்ளான அந்த போராளிகள் குழுக்களிடம் தா எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. Because the resistance of Palestinian and Lebanon quickly produces, reproduces and replaces the commanders. அதாவது பாலஸ்தீன போராளிகளாக இருக்கட்டும் அல்லது லெபனானுடைய போராளிகளாக இருக்கட்டும், அவர்கள் மிகவும் உடனே உடனேயே அந்த தலைவர்களுக்கு இடத்தில் மாற்று தலைவர்களை கொண்டு வந்து கொண்டு வந்து விடுகிறார்கள், தலைவர்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். நெத்தன்யாகு இந்த யுத்தத்தை நீட்டுவதற்கு விரும்புகிறார். அப்போ அப்போ இது போன்ற சில வேலைகளை காட்டுகின்றார். ஆனால் முன்னூற்றி ரெண்டு நாட்களாகியும், அவர்கள் இந்த கட்டுரை வெளியிடும் போது முன்னூறு நாள், அதனால் அதை சொல்லுகிறார்கள், முன்னூறு நாட்களாகியும் நெத்தன்யாகு பிரகடனப்படுத்திய லட்சியங்களில் எதை வென்றார்? டனல்ஸ் அழிச்சிட்டாரா? இல்லை. போராளிகள் குழுவை சோறு உர செய்த தோற்கடிப்பது, இல்லாமல் ஆக்குவதெல்லாம் இப்போ பேச்சில்லை. அவங்க குறைந்தபட்சம் காம்பேக்ட் கேப்பபிலிட்டிஸ் சொல்லக்கூடிய போர் செய்யக்கூடிய அந்த உற்சாகத்தை, அந்த திறனை தாக்கி குறைத்திருக்கிறாரா? இல்லை. புது புது ஆயுதங்களோடு புது புது உற்சாகத்தோடு அவர்கள் தாக்குதலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அங்கே அழைத்து செல்லப்பட்ட ஹாஸ்டேஜஸை அழைத்து வந்தாரா? மீட்டு வந்தாரா? இல்லை.
நான் காசா முழுவதும் என்னுடைய கைகளுக்கு உள்ளாலே கொண்டு வந்து விடுவேன் என்று சொன்னாரே, அதை செய்தாரா? இப்படி எதையும் செய்யாமல் தான் தினமும் செய்து கொண்டிருக்கின்ற கூட்டுப்படுகொலை அல்லது இனப்படுகொலை, கிரைம் அகேன்ஸ்ட் ஹியூமானிட்டி, இதை செய்து ஐசிசி வாரண்ட் பெண்டிங்கு, உலகம் முழுவதும் வார் கிரிமினல் என்று அழைக்கப்படுகின்ற நிலையை ஏற்படுத்தியதை தவிர இந்த திடீர் தாக்குதல்களால், குறிவைத்த தாக்குதல்களால் நிகழ்ந்தது ஒன்றுமில்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆகவே நேயர்கள் கவனிக்க வேண்டியது, அனுபவ ரீதியாக ஐம்பது ஆண்டுகளாக இது நடக்கிறது. ஆனால் கழிந்த மூன்று நாள் நாட்களாக நாங்கள் ஒரு மூன்று சம்பவத்தை நமது இரண்டு சேனல்களிலும் அபிஷியல்லையும் விஷன்லையும் தந்தோம். அதன் பிறகு ஓரளவுக்கு இது என்ன என்பதனுடைய யதார்த்தங்களை மக்கள் புரிந்து கொண்டது போல் தெரிகிறது. இருந்தாலும் இன்னும் பல இஸ்ரேல் நடத்திய குறிவைத்த தாக்குதல்கள், குறிவைத்து தாக்கியவர்கள் இறந்ததால் அவர்கள் எடுத்துக்கொண்ட பணி நின்றதா என்பதை நாம் தொடர்ந்து தருவோம். இணைந்திருங்கள். இந்த ரெண்டு சேனல்களிலும் அப்டேட்ஸ் வந்து வைகரை விஷனில் இடம்பெற்றிருக்கிறது. தயவுசெய்து அதை பாருங்கள் என கேட்டுக்கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். இந்த சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.